கதை கருவூலத்திலிருந்து இன்றைய கதையின் பெயர் மலர் மற்றும் பாலாவின் விளையாட்டு. வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம். மலரும் பாலாவும் மிருகக்காட்சி சாலையில் இருந்து வீடு திரும்புகிறார்கள். நாங்கள் குரங்குகளாகிவிட்டோம், ஆமைகளாகவும் மாறிவிட்டோம். நாங்கள் யானைகளாகிவிட்டோம். நாங்கள் பறவைகளாகிவிட்டோம். இப்போது பன்றிகளாகவும் மாறிவிட்டோம். நாங்கள் முயல்களாகவும் சிறுத்தைகளாகவும் மாறிவிட்டோம். தூங்க வேண்டிய நேரம் ஆச்சு என்று மலர் கிசுகிசுத்தாள். நான் இப்போது ஆந்தை. என் குட்டி தம்பிக்கு இரவு வணக்கம். குழந்தைகளே, இந்த கதை உங்களுக்கு ஏன் பிடித்திருந்தது? நீங்கள் கதையை ஆர்வமுடன் கேட்டீர்களா? இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த QR குறியீட்டை ஸ்கேன் செய்யுங்கள்.